அம்மா அம்மா நாங்க கொரில்லா பாய் கூட வாக்கிங் போயிட்டு வரோம்மா.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. ஆனா அவருக்கு ரொம்ப தொல்லை கொடுக்க கூடாது, சரியா?
ஆ சரிம்மா.
சாம் டாலிஸ், சீக்கிரம் வெளிய வாங்க.
Hi gorilla bye.
Hi gorilla பாய்.
ஏய் சாம் டாலிஸ், வாங்க நம்ம ஊர் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
ஆ சரி கொரில்லா பாய், தோ வரோம்.
ஆ வாங்க சாம் டாலிஸ், இந்த பறக்கும் கம்பளத்துல ஏறிக்கோங்க.
ஆ சரி சரி, பத்திரம். கொரில்லா பாய்க்கு ரொம்ப தொல்லை கொடுக்க கூடாது.
பாய் பாய் மா.
ஆ சரிம்மா, நாங்க கொரில்லா பாய்க்கு ரொம்ப தொல்லை கொடுக்க மாட்டோம். ஜாலி ஜாலி. ஏய் டாலிஸ், அங்க பாரு நம்ம வீடு. ஆமா, ரொம்ப சின்னதா இருக்குல.
சாம் டாலிஸ், இன்னைக்கு நைட்டு நம்ம இங்க தான் தங்க போறோம்.
என்னது, இங்க தங்க போறோமா? இங்க தங்கறதுக்கு ஒரு வீடு கூட இல்லையே.
நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க, நான் என்னோட மேஜிக்ல ஒரு டென்ட் வர வைக்கிறேன்.
டாலிஸ், இங்க பாரு, கொரில்லா பாய் நம்மளுக்காக எவ்வளவு பெரிய டென்ட் கொடுத்திருக்கு.
ஆமாண்ணே, சூப்பரா இருக்கு அந்த டென்ட்.
சாம் டாலிஸ், சீக்கிரமா தூங்குங்க, நாளைக்கு நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு.
இது ஏதோ பயங்கரமான காட்டு மிருகத்தோட சத்தம் மாதிரியே இருக்கே.
டாலிஸ் டாலிஸ்.
ஆ டாலிஷே, ஏதோ ஒரு பயங்கரமான காட்டு மிருகத்தோட சத்தம் கேக்குதுடா.
ஆமா, எனக்கும் கேக்குது.
சரி வா போய் பாப்போம்.
ம். அண்ணே, அங்க பாருங்க, ஏதோ இருக்கு.
ஆமா டாலிஷே, ஏதோ இருக்கு, வா கிட்ட போய் பாப்போம்.
ம்.
டேய், அது டைனோசர்ரா.
ஆமாண்ணே, நான் டைனோசர் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது மனுஷங்க வேணா அப்படியே சாப்பிட்டுருமா.
ஐயோ, அது ரொம்ப மோசமான மிருகம் போல இருக்கே.
ஆமாண்ணா. அண்ணே, இத உடனே போய் கொரில்லா பாய் கிட்ட சொல்லணும்னே.
ஆமா டாலிஷ், வா போலாம்.
ம்.
ஐயோ, இது டைனோசர் டைனோசர் டைனோசர், எங்களை எதுவும் பண்றாத, நாங்க ரொம்ப நல்ல பசங்க.
எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் உங்களை அப்படியே சாப்பிட போறேன்.
இல்ல டைனோசர் அங்கிள், எங்களை எதுவும் பண்றாதீங்க. கொரில்லா பாய், கொரில்லா பாய், எங்களை காப்பாத்து.
சாம் டாலிஸ் ஏதோ ஆபத்துல இருக்காங்க, நான் உடனே போய் காப்பாத்தணும்.
கொரில்லா பாய் எங்களை காப்பாத்திட்டாங்க, கொரில்லா பாய் எங்களை காப்பாத்திட்டான். Thank you gorilla boy.
Gorilla boy, gorilla boy, என்னை விட்டுரு, நான் இனிமேல் யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டேன்.
ம், உன்னை மன்னிச்சு விட்டேன், இனிமே இந்த தப்பு நான் பண்ணக்கூடாது.
சாம் டாலிஷ், கொரில்லா பாய், எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வாக்கிங் போலாம்.
நம்ம டைனோசர் கூட வாக்கிங் போறோம்.
Jolly jolly.
jolly Jolly.